வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TIMES NOW இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து அவங்களுடைய எக்ஸிட் போலை வந்து ரிலீஸ் பண்ணும்போது ஒரு சின்ன ஒரு ஆர்கியூமெண்ட் வந்து நடந்திருக்கு. TIMES NOW Kovai பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன ப்ரிடிக்ஷனை வெளியிட்டிருக்காங்கன்னா, வெற்றி அதிமுகவுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, சிங்கை ராமச்சந்திரன் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு TIMES NOW அவங்களுடைய எக்ஸிட் போல்ல சொல்லியிருக்காங்க. அந்த விவாத நிகழ்ச்சியின் போது அதை சொல்லிக் இருக்கும்போது, நெறியாளர் சொல்லிக் இருக்கும்போது, I'm sorry, எனக்கு இதில் வந்து உடன்பாடு வந்து இல்லை. கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் நான் வந்து பர்சனலாகவே நிறைய வாட்டி போய் வந்து அங்கே வந்து சர்வே வந்து எடுத்திருக்கேன், மக்களுடைய ஒப்பீனியன்ஸை வந்து நான் வந்து கேட்டிருக்கேன். தேர்தலுக்கு பிறகும் சரி, தேர்தலுக்கு முன்னாடியும் சரி. கான்ஃபிடென்ட்டாக நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன், என்னன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து பிடிப்பதற்கான அதிகபட்ச வாய்ப்பு வந்து அண்ணாமலைக்கு இருக்கு. செகண்ட் பிளேஸ் பார்த்தீங்க அப்படின்னா கணபதி ராஜகுமாருக்கு இருக்கு, திமுகவுக்கு இருக்கு. தேர்டு பிளேஸ் தான் அதிமுகவுக்கு இருக்கு. இதை என்னால் ஸ்ட்ராங்காக வந்து சொல்ல முடியும். சிங்கை ராமச்சந்திரன் இருக்கார் பார்த்தீங்களா, அதிமுகவுடைய வேட்பாளர். அவர் பார்த்தீங்க அப்படின்னா 20% வாக்குகளை விட குறைவான வாக்குகளை அதிமுக வாங்குறாங்கன்னா அப்ப திமுகவுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ வரைக்கும் நாங்கள் எடுத்த அந்த எக்ஸிட் போல் படி, கருத்து கணிப்பின்படி அதிமுக இப்போ 23லிருந்து 24% வாக்குகளை அதிமுக பெறுவதற்கான சான்ஸ் இருக்கு. அதனால டெஃபினட்டா வெற்றி அண்ணாமலைக்கு தான் அதிகமாக இருக்கு. திமுக வேட்பாளரை விட 4.8 விழுக்காடு வாக்குகள் அதிகமாக பெற்று அண்ணாமலை கோயம்புத்தூரை ஜெயிப்பாரு. இதை நான் கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு JVC Sriram இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து ஒரு பதில் வந்து கொடுத்திருக்காரு. TIMES NOW விவாதத்தில் இந்த பதிலை முன் வச்சிருக்காரு. அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக வந்து ஷேர் ஆகுதுங்க. JVC Sriram அவர்களை பொறுத்த வரைக்கும் சத்தீஸ்கர் மாநில சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சு பார்த்தீங்களா. சத்தீஸ்கர் மாநில சட்டமன்ற தேர்தலில் எல்லா மீடியாக்களும் காங்கிரஸ் தான் பிடிப்பாங்க, ஆட்சியை வந்து தக்க வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொன்னாங்க. எல்லா மீடியாக்களும் ஒப்பீனியன் போலும் சரி, எக்ஸிட் போலும் சரி, டெஃபினட்டாக காங்கிரஸ் ஆட்சியை தக்க வைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. JVC Sriram மட்டும்தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த அவர் ஒரு ஆள் மட்டும்தான் இல்லை bjp பக்கம் ஆட்சி வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, bjp வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது, மெஜாரிட்டியோட தனி பெரும்பான்மையோட bjp சத்தீஸ்கரில் ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு இவர் ஒரு ஆள் மட்டும்தான் சொன்னார். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது அப்படியே நடந்துச்சு. 2019 பாராளுமன்ற தேர்தலுக்கு அந்த ரிசல்ட்டுக்கு முன்னாடியும் கரெக்டாக ப்ரிடிக்ஷனை வந்து வெளியிட்டிருந்தார். இவ்வளோ தொகுதிகளை bjp தனியாக ஜெயிப்பாங்க, NDA இவ்வளோ தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுவும் அப்படியே நடந்துச்சு. அதனால கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் JVC Sriram அவர்கள் 3-4 தடவை கோயம்புத்தூருக்கு போய் அங்கே வந்து சர்வேலாம் வந்து எடுத்திருக்காரு. அதனால அவருடைய கணிப்பு நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. நாளைக்கு அண்ணாமலைக்கு பிறந்த நாள் வேற, பர்த்டே வேற. ஸோ பர்த்டே பரிசாக தமிழக மக்களுடைய, கோயம்புத்தூர் மக்களுடைய பர்த்டே பரிசாக வெற்றி இருக்கும் அப்படின்னு நம்பலாம். இது வந்து முதல் டாபிக். ஸோ அண்ணாமலை கோயம்புத்தூரில் தோக்குறாருன்னா டெஃபினட்டாக அது அவருடைய தோல்வியாக நான் நினைக்க மாட்டேன், கோவை மக்களுடைய தோல்வியாக நான் நினைப்பேன். அண்ணாமலை வந்தாருன்னா சென்ட்ரல் மினிஸ்டராக அவர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கோயம்புத்தூரில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் டெஃபினட்டாக வரும். ஒருவேளை அண்ணாமலை இல்லாமல் அதிமுகவோ இல்லை திமுகவோ வந்தாங்க அப்படின்னா 2019லேருந்து 24 வரைக்கும் கம்யூனிஸ்டுடைய எம்பி வந்து அங்கே என்ன பண்ணார்? ஒன்றும் பண்ணலை. அதுதான் 2024லேருந்து 29 வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் நிலவும். அதனால் அண்ணாமலை வந்தால் தான் மக்களுக்கு நல்லது அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டான பதிலை தான் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. இது வந்து முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்மளுடைய வெற்றி இருக்கு பார்த்தீங்களா, நம்மளுடைய வெற்றியை உறுதி செய்யக்கூடிய பொறுப்பு வாக்கு எண்ணிக்கை முகவர்களுக்கு இருக்கு. எப்படி வாக்குச்சாவடி முகவர்கள் ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி வாக்கு எண்ணிக்கை முகவர்களுடைய அந்த கடமை, அவங்களுடைய கான்ட்ரிபியூஷனும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால சிறப்பான கடமை மேற்கொள்ளக்கூடிய வாக்கு எண்ணிக்கை முகவர்களுக்கு வாழ்த்துக்கள் மற்றும் நன்றிகள் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், பிரசாந்த் கிஷோர் இருக்காரு பார்த்தீங்களா. பிரசாந்த் கிஷோர் மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு ஒரு வேண்டுகோளை முன் வச்சிருக்காரு. என்ன வேண்டுகோள்? போலியான ஊடகவியலாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய அரசியல் விவாதத்தை பார்த்து நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் ஒரு வேண்டுகோளை முன் வச்சிருக்காரு. போலியான ஊடகவியலாளர்கள் யாரு, அவங்களை எப்படிப்பா கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சில பேர் வந்து கேட்கலாம். உதாரணத்துக்கு செந்தில்வேல் அவர்கள் எடுத்துக்கலாம். செந்தில்வேல் அவர்கள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வேலை பார்க்கும்போது நான்லாம் நடுநிலையான ஒரு பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு எந்த கட்சி சார்புடையவன் கிடையாது, குரலற்றவர்களின் குரலாய் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தார். பிறகு பார்த்தீங்கன்னா அவரை வந்து அந்த வேலை பார்க்கக்கூடிய அந்த நிறுவனத்திலிருந்து அவரை வந்து தூக்கிடுறாங்க. அப்புறம் வெளியே வந்து அவர் என்ன பண்றாருன்னா, தமிழ் கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனலை வந்து ஆரம்பிக்கிறாரு. யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு இப்போ வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, எப்படி பேசுறாரு தெரியுமா? என்னை வந்து திமுகவுடைய சொம்பு அப்படின்னு சொல்றாங்க, திமுகவுடைய அண்டான்னு சொல்லுங்க, திராவிட இயக்கத்துடைய அண்டான்னு சொல்லுங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஓப்பனாக அவர் வந்து ஒத்துக்கிறாரு. நான் நடுநிலையான பத்திரிகையாளர் அப்படின்னு சொன்னவர், இல்லை இல்லை நீங்கள் நடுநிலையாலாம் இல்லை, நீங்கள் ஒரு கட்சி சார்புடைய நபராக இருக்கீங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கும் போது, இல்லை குரலற்றவர்களின் குரலாக இருப்பேன் அப்படின்னு சொன்னவர் இப்போ வெளியே வந்து தனியாக சேனல் ஆரம்பித்து நான் வந்து திமுகவுடைய அண்டா அப்படின்னு சொல்கிறாரா? கம்ப்ளீட் முரண்பாடு. ஸோ இவங்க தான் போலியான ஊடகவியலாளர்கள். இவங்களுடைய டிபேட்டை வந்து பார்த்து, இவங்களுடைய வீடியோஸை வந்து பார்த்து உங்களுடைய நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க, டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு பிகே வந்து அட்வைஸ் வந்து போட்டிருக்காரு. இது வந்து மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இந்த கொரோனா காலகட்டத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள் கியூபாவை ரொம்ப பெருமையாக வந்து பேசுனாங்க. கியூபாவில் இருக்கக்கூடிய மருத்துவ குழு வந்து கொரோனாவை சரி பண்ணுறதுக்கான நல்ல ட்ரீட்மெண்ட்லாம் அவங்களுக்கு வந்து தெரியும், அதனால கியூபா மருத்துவ குழு வந்து உலக நாடுகளுக்கு போகணும், இந்தியாவுக்கெல்லாம் வரணும் அப்படின்னு கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. அதன் பிறகுதான் தெரிஞ்சிச்சு கியூபா வந்து ஒரு அட்டகத்தி மாதிரி அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. இப்போ விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியன் கவர்மெண்ட் 90 டன் ஆன்டிபயாடிக் மருந்துகளை தயாரிப்பதற்கான 9 மூலப்பொருள்கள், 90 டன் வெயிட் இருக்கக்கூடிய 9 மூலப்பொருள்களை இப்போ வந்து கியூபா அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது.
ஆன்டிபயாடிக் மருந்துகளை கண்டுபிடிப்பதற்கான மூலப்பொருள்களையே இந்தியா தான் கியூபாவுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த நிலைமையில கொரோனாவை சமாளிக்கிறதுக்கு கியூபாவில் இருக்கக்கூடிய மருத்துவ குழு, கியூபாவில் இருக்கக்கூடிய இந்த மெடிக்கல் சிஸ்டம் உலக நாடுகளுக்கு போகணும் அப்படின்னு கம்யூனிஸ்ட் கட்சி டிமாண்டை முன் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் ஆகச்சிறந்த நகைச்சுவை அப்படின்னு பாஜக இப்போ கிண்டல் பண்றாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.